அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நன்றியில் செல்வம். அது என்னங்க நன்றியில் செல்வம்? செல்வத்தில் போய் நன்றியுடைய செல்வம், நன்றி இல்லாத செல்வம்னு இருக்கா? செல்வத்தில் நன்றியுடைய செல்வம் என்றும் நன்றி இல்லாத செல்வம் என்று இருக்கிறதா? இல்லை. நல்லவனிடத்திலே, நல்லது செய்யாதவனிடத்திலே, அயோக்கியனிடத்திலே இருக்கக்கூடிய செல்வம் அது நல்ல செல்வம் இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இப்படி நன்றியில் செல்வம்ன்றார். அந்த செல்வனுடைய குணத்தை, அதாவது நல்லது செய்யாத தீயவனிடத்திலே உள்ள செல்வம், அந்த தீயவனுடைய குணத்தை செல்வத்தின் மேல் ஏற்றி கொடுக்கிறார். அதான் நன்றியில் செல்வம் சொல்றார். நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்தில் இருந்து 1001வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வாய், வாய் என்றால் வீட்டினுடைய இடமெல்லாம், சான்ற நிறைந்த, அதாவது ஒருவன் தன் வீட்டினுடைய இடம் முழுவதும், வாய் சான்ற என்றால் வீட்டினுடைய இடத்தில் நிறைந்த பெரும்பொருள், தன்னுடைய வீட்டின் இடமெல்லாம் ஏராளமான பொருளை வைத்திருக்கிறான் அவன். யாரு? வாய் சான்ற பெரும்பொருள் வைத்தான். தன் வீட்டின் இடமெல்லாம் ஏராளமான பொருள்களை சேர்த்து வைத்திருக்கிறான் ஒருவன். அவன் அகுது உண்ணான், அந்த பொருளை செலவு செய்ய மாட்டான், தானும் உண்ண மாட்டான், பிறருக்கும் தரமாட்டான், செலவு செய்யாமல் வைத்திருக்கிறான். அப்படி உண்ணாமல் செலவு செய்யாமல் வைத்திருக்கக்கூடிய அந்த பெரும்பொருள் செய்ய கிடந்ததில் அந்த பொருளை கொண்டு எந்த செயலையும் செய்வதற்கு இயலாது. நல்ல காரியமும் செய்ய முடியாது, கெட்ட காரியமும் செய்ய முடியாது, எந்த காரியமும் செய்ய முடியாது. நாய்கிட்ட இருக்கிற தேங்காய் மாதிரி. அவன் எப்படிப்பட்டவன்னா, அவன் செத்ததுக்கு சமம். செத்தவன் போய் யாருக்கா செலவு செய்ய முடியுமா? செத்தவன் வந்து நமக்கு ஒரு தேநீர் வாங்கி கொடுக்க முடியுமா? அல்லது சிற்றுண்டி வாங்கி தர முடியுமா? அல்லது செலவுக்கு ஏதாவது பணம் கொடுக்க முடியுமா? செத்தவன் அவன் தான் செத்தே போயிட்டானே. அப்போது இவங்ககிட்ட ஏராளமான பொருளை வீடு நிறைய வைத்திருந்தாலும் தானும் உண்ணாமல் பிறருக்கும் தராமல் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், தானும் செலவு செய்யாமல் பிறருக்கும் செலவு செய்யாமல் வைத்திருக்க சொன்னால் அந்த செல்வத்தை கொண்டு எந்த செயலையும் செய்ய முடியாது. அப்படியானால் இவன் இறந்தவனுக்கு சமம். இறந்தவன் யாருக்கா செய்வானா? செய்ய மாட்டான். அதை சாபாடுறார் வள்ளுவர். ஏன்னா உங்கள்கிட்ட ஏராளமான பொருள் இருக்குது, இந்த பொருளை நீயும் பயன்படுத்து பிறருக்கும் பயன்பட செய்யப்பா அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றார் பாருங்க.
வாய் சான்ற பெரும்பொருள், வாய்னா இடம், வீட்டினுடைய இடம், சான்ற என்றால் நிறைந்த பெரும்பொருள், வீடெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பெரிய செல்வமானது கொண்டிருக்கக்கூடிய வைத்தான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய ஒருவன் அகுது உண்ணான் தானும் செலவு செய்யலாம். உண்ணான்னா சாப்பாடு முதலிய செலவு செய்கிறது, எதையும் செய்ய மாட்டான். அந்த பொருளை கொண்டு செய்ய கிடந்ததில், அந்த பொருளை கொண்டு எந்த செயலையும் செய்ய இயலாது. எனவே அவன் செத்தவனாக கருதப்படுவான் அப்படின்றார். அப்ப என்ன சொல்றாரு? விடுறார், சாபம் விடுறார். டேய், நீ எவ்வளவு செல்வம் வச்சிருந்த என்னடா பண்றது, நீ பணத்துக்கு சமம், நீயும் அனுபவிக்காமல் பிறரையும் அனுபவிக்க விடாமல் ஏராளமான செல்வத்தை உன் வீட்டு நிறைய வைத்திருக்கிறாயே, நீ செத்து போனதற்கு சமம், நீ ஒரு பொணண்டான்றார் வள்ளுவர். கடுமையா சொல்றார். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அகுதுண்ணான் செத்தான் செய்ய கிடந்ததில். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He who out of miserliness does not enjoy the immense riches heaped up in his home has no right over them and is therefore to be reckoned as dead. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.